கிளம்பும் போதுமே கமருதீனை வந்து அவளுக்கு எதிராக திருப்பி விட்டு அவனோட கேமே வந்து ஸ்பாயில் ஆனது இவளால் தான். ஒரு டேக் அவள் மேலே குத்தி அவளை கேரக்டர் அசாசினேட் பண்ணி அமைச்சிருக்கீங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப பாவம் சார், ரொம்ப வைத்தறிச்சல் சார், அந்த ஃபேமிலியோட வைத்தறிச்சல் நீங்கள் கொட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதில் இன்னொரு கொடுமையான விஷயம் என்னென்னா, இப்போ கமருதீன் ஃபைனலுக்கு வந்தால் வரப்போகிறாராம், ஆனால் பாருவை கூப்பிடல அப்படின்னும் போது பாரு கூப்பிட்டா கூட போக தேவையில்லைன்றதா பாரு ஃபேன்ஸ் எங்களுக்கெல்லாம் இருக்கிற விஷயம் அப்படின்னு சொல்லும்போது பாருவோட அந்த ஒரு என்ன சொல்கிறது, பாரு அப்படிங்கிற ஒரு கண்டஸ்டண்ட்டே இந்த சீசனில் இல்லைங்கிற மாதிரி விஜய் டிவி வந்து அவளை அவாய்ட் பண்ணுறதாகவும், அவளுக்கான அந்த போஸ்ட்டோ இல்லை கண்டஸ்டன்ட்ஸ் லிஸ்ட்டில் அவளுக்கான விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து ரொம்ப அப்பட்டமாக விஜய் சேதுபதியோட ஈகோ வந்து அங்கே வந்து இடித்து அவளை அவாய்ட் பண்ணுறதா வெளியில் விஷயங்கள் வருது. இது ரொம்ப பெரிய துரோகம் அவளுக்கு சேனல் பண்ணது அப்படின்னு சொல்லும்போது கமருதீனை மட்டும் Finale கூப்பிட்டுருக்கிறதாவும், அப்போ கமருதீன் வரப்போகிறதாவும், அப்போ கமருதீன் வந்தால் அவனுக்கான ஹானரோ அவனுக்கான ரெட் கார்டோ ரிவோக் பண்ணப்படும்னா, அப்போ பாரு மட்டும் பைத்தியக்காரியா, அப்போ பாரு மட்டும் வந்து இந்த சீசனோட தக்காளி தொக்கா, பாரு மட்டும்தான் இந்த சீசனோட லேப்ரேட்டா அப்படிங்கிற விஷயங்கள் வரும்போது எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. ஸோ நான் அகைன் சொன்ன மாதிரி ஆன்டகனிஸ்ட் அப்படிங்கிற ஒரு ரோல், ஒரு ஹீரோ வரணும்னா ஒரு வில்லன் இருக்க தான் செய்யணும் அப்படின்னும் போது அந்த வில்லனுங்கிற ரோலில் இல்லை வில்லிங்கிற ரோலை நீங்கள் சீசன் சீசனுக்கு வந்து தீபக்கை ஹீரோவாக காட்டி மஞ்சரியை வில்லியாக காட்டின மாதிரி இப்போ இந்த சீசனில் பாருவை வில்லியாக காட்டி கமருதீனையோ இன்னும் வினோத்தையோ சபரியோ விக்ரமையோ நீங்கள் ஹீரோவாக காட்டிக்கிறீங்க, என் ஹோஸ்ட்டு நீங்களுமே ஹீரோ ஆகுறீங்க அவங்கள திட்டி அப்படின்னு சொல்லும்போது என்ன மாதிரி ஒரு ஈகோ சென்ட்ரிக் மேனியக் அவன் சொன்ன மாதிரி தான், அவன் விக்ரம் சொன்ன மாதிரி அந்த மாதிரி ஒரு சொசைட்டியில், அதுவும் மேல் ஈகோ சென்ட்ரிக் சொசைட்டியில் நம்ம இருக்கோம்னு சொல்லும்போது இப்போ பிக் பாஸ் மாதிரியான ஷோ அது ஒரு மேல் சென்ட்ரிக் ஷோ தான் அப்படின்னு சொன்னாலுமே அந்த ஒரு மேல் சாவனிசம் ஷோ அப்படின்னு சொல்கிற இடத்துல அது சீசன் சீசன் ப்ரூவ் ஆகுதுன்றது கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே ப்ரூவ் ஆனாலும் இந்த சீசன் அப்பட்டமாக அது ப்ரூவ் ஆயிருக்கு அப்படின்னும் போது அடுத்த சீசன்லேருந்து பொண்ணுங்க வந்து இந்த சீசன் இந்த ஷோக்குள்ளே வர்றதுக்கே யோசிப்பாங்க. அந்த சீசனில் அந்த பொண்ணுங்களை விடுற அந்த ஃபேமிலி எவ்வளோ பயந்துக்கிட்டு விடுவாங்க அப்படின்னும் போது ஒன்றும் போக தேவையில்ல, போனால் டேமேஜ் பண்ணி அர்ச்சனாவே அப்படி தான் பண்ணி அமிச்சாங்க. இந்த அர்ச்சனால நான் சொன்ன அந்த அன்பு அர்ச்சனானும் போது ஸோ இந்த இடத்துல நீங்கள் அந்த பொண்ணுங்களை டோட்டல் டேமேஜ் பண்ணி ஆம்பளைங்களை வந்து அந்த ஒரு என்ன சொல்கிறது கொஞ்சம் கூட ஒரு ஸ்டெயினே இல்லாமல் ஒரு கரையே படியாமல் நல்ல விதமாக அனுப்புறதாகட்டும். இந்த விக்ரம்க்கெல்லாம் நீங்கள் கொடி பிடிக்கல இந்த வாரம் வக்ரன்னு அவனை சொல்லவே கூடாதான், அதை சொன்னப்போவே சாரி கேட்டு வச்சாச்சின்னு சொல்லி வியனாவை திருப்பி அடிச்சிங்க. அப்போது விளக்குமாறுன்னு வந்து வக்ரன் மட்டும் வந்துட்டு பார்வை சொல்லலாமா சார்? அதை எப்போ சார் நீங்கள் கேட்டீங்க? அப்போ லேகியன் வந்து சபரி வந்து ஒரு பொண்ணை சொல்லலாமா சார் ஒரு ஷோவில்? அதை நீங்கள் அட்ரஸ் பண்ணீங்களா சார் அப்படின்னு கேட்கும்போது அப்போ சாண்ட்ரா வந்து ஒரு கண்ணில் ஏன்டா மிதிச்சா இன்னொரு கண்ணையும் இது பண்ணியிருக்கணும்லன்னு சொன்னதாகட்டும், கழுத்தில் மிதிச்சிருக்க வேண்டியதானு சொன்னதாகட்டும், அதுக்கெல்லாம் நீங்கள் சாரி சொல்ல சொல்லி பார்வை நீங்கள் அட்ரஸ் பண்ணீங்க, அந்த குறும்படம் போட்டீங்க பாருக்கான அந்த அக்ரெசிவான விஷயங்கள். ஆனால் சாரி சொல்ல சொல்லி எங்கே சார் அந்த பாரு கிட்ட நீங்கள்